ஓடி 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 ஓடி.
முதலாவதாக தர்மராயக்கர் டி கரிசல் குளம். முதலாவதாக முதலாவதாக தர்மராயக்கர் டி கந்தகுளம் பாப்பா இந்திரநகர் சுதர்சன் ஏ எம் பட்டி முருகன் தூத்துக்குடி முருககோளால் பேரூரணி மகாராஜா கன்னிமார் கூட்டன் என் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி துறைச்செல்வி ஆறுதோடி வண்ணாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி ஞானமுத்து எதிரைப்பட்டி தமிழனை கபடி குழு R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Purama Vinod Rudran மாடுவேந்தர் வழக்கறிஞர் காத்தான்குடியா எம் எஸ் கமலா ஜக்கம்மாள் புறமா முத்துஸ்ரீ மூலக்கரை காசி ஊசி ஊசி நமசியாவரமா ஆடு ஏசி எதிரை பட்டியா சப்பானி முருகன் காட்டமங்கலம் மூர்த்தி தேவர் காட்டமங்கலம் சுதாவு சேட் சாயல் குடியா. ஆத்தாடி ஓடைன்னு பார்க்கல, உடம்புன்னு பார்க்கல. முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவதாக தர்ம நாயகர் டி கருதகுலம் முதலாவதாக முதலாவதாக இரண்டாவதாக பாப்பா இந்திரா நகர் பாப்பா இந்திரா நகர் சுதர்சன் ஏஎம்பட்டி. மூன்றாவதாக முருகோனா பெரு மகாராஜர் கன்னிமார் கோட்டா கன்னிமார் கோட்டா மகாராஜர் கன்னிமார் கோட்டா அப்படி சொல்றா.
ஓடி ஓடி.
முதல் பரிசை பெறுவதற்கு கருதல் குளமா பாப்பா இந்திரா நகரா கன்னிமார் கூட்டமா?
ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க.
முருகன் தூத்துக்குடி முருகன் தூத்துக்குடி முருகன் போனால் பேர் ஊரணியா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முருகன் போனால் பேரூரணி முதலாவதாக. பக்கவாட்டில் தர்மநாயக்கர் டி கந்தல்குளம். மூன்றாவதாக மகாராஜா தண்ணி வச்சிரு தண்ணி வச்சிரு மகாராஜா கனி மகாராஜா கடுமையான போராட்டத்துக்கு இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதாக தர்மநாயக்கர் டி கரிசல் குளம்.
போட்டு போட்டு தள்ளி போட்டு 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 தள்ளி போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது முருக கோணால் தூத்துக்குடி பேரூரணி முருகன் தூத்துக்குடி முருக கோணால் பேரூரணியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா தர்மநாயக்கர் டி கரிசல் குளமா? மூன்றில் ஒன்று ஜோடி அஞ்சு ஜோடி காலைகள் மாறி ராஜாவா? கடுமையான போராட்டம். ஜெகமானவரை செல்வோமா கன்னிமா அரிநாரை செல்வோமா? நான்காவதாக முதலாவதாக முருக கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவது தர்மநாயகர் டி கரிசல் குளம். நான்காவதாக குறிச்சி நான்காவதாக மர்கால் குறிச்சி மர்கால் குறிச்சி வானாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி வானாமலை பெருமாள் மர்கால் குறிச்சி.
கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போட்டு.
ஐந்தாவதாக எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி. முதல் பரிசு பெறுவதற்கு ஜெகமானவன் செல்வமா, ஐயாயிரம் செல்வமா, கருசகுலம் சூரப்பனா, மாமியார முத்து ராஜா. மாமனியாபுரம் முத்து ராஜா, சக்கமானவன் செல்வமா. கடுமையான போட்டா போடுப்பா போடுப்பா. கருதங்குளம் சூரப்பனா.
மைக் மைக் வண்டி எங்கே திரும்புதோ அதிலே திரும்பிடுவோண்ணா.
பதினாறு ஜோடி காளைகள், ஒன்று ரெண்டு பதினாறு ஜோடி காளைகள். முதலாவதாக முருக கோணால் பேரணி, முருக கோணால் பேரணி முருகன் தூத்துக்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சகமாளர் செல்வம். இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் ஓட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமனியாபுரம் முத்துராஜ். மூன்றாவதாக சூரப்ப தர்மராஜ் நாயக்கர் டி கருத்தகுளம், தர்மர் நாயக்கர் டி கருத்தகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். ஆறு பைதா போனதா?
ஓடி ஓடி
பைதாவா? நல்ல வைதா வாங்கணும். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். சக்கமான செல்வமா, மாமனியாரா முத்துராஜா, கருத்தக்குளம் சூரப்படா, சங்கிலி சூரப்படா. நாலாவது மறுகால் குறிச்சி வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சியா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முருகோனார் பேரணி முருகன் தூத்துக்குடியா, மகாராஜா கன்னிமார் கூட்டமா, தர்மநாயகர் டி கருதல் குள்ளமா.
போடும் போடும். தாய்
கடுமையான போராட்டம். நான்கு மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, மறுகால் குறிச்சி மூன்றாவதாக.
போடும் போடும்.
நான்காவதாக முதல் பரிசு பெறுவது முதலாவதாக முதலாவதாக முருகனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக கருசல்குளம் தர்மர் நாயக்கர் டி கருசல்குளம். மூன்றாவதாக வானாமலை பெருமாள், வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி மூன்றாவதாக.
போடு போடு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பூஜ்ஜியத்தை வெட்டி போட்டி இரண்டாம் பிரிவில் முதலாவதாக குரு கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவது தர்ம நாயக்கர் டி கர்சக்குளம், மூன்றாவது வானாமலை பெருமாள் வானாமலை பெருமாள் மருகால் குறிச்சி பக்கவாட்டில் இன்னும் ராஜா குரு பாரதிராஜா இன்னும் ராஜா குரு சங்கர பெரிய குருச்சி அரசு ஐயா செல்ல பாக்கியா
பார்த்துட்டோம். அட்வான்ஸாக போய் அட்வான்ஸாக போய் போடு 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 போடு.
பூரா பஞ்சாயத்து சண்டை ஓட நாங்க தான் பார்க்கணும்.
டக்குன்னு போய் சரி போய்.
அதுக்கு வர செலசாமி, இப்போ ஒரு செலசாமியா? ஏய் உலகமுத்தியா? ஏழு முத்தி உலகமுத்தி நான் தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏழு முத்தி உலகமுத்தி நாலாவது யாரு? நாலாவது யாரு?
அது மாடு நல்லா வந்துச்சு. அது ஆமாம் வருதுண்ணே.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு என தக்க வைத்துக் கொண்டு வீடியோ வண்டி என்னப்பா ரோட்ல நிக்கா? பைக் எங்கப்பா? விட்டு போயிட்டாங்களா? ஆ இருக்காங்க, நல்ல வேலை போ. விட்டுட்டு போயிட்டாங்க. பார்த்தேன் போட்டோ எடுக்கிறதுல தமிழ்நாட்டுல என் தம்பி மிஞ்ச எவனும் முடியாது. அப்படியா? ஆமா, தண்ணியிலே போய் இருப்பான்ல, கடல்ல போவான்ல.
ஏ பக்கத்தில் வந்து போட்டு போட்டு முன்னாடி வருங்க.
வாப்பா வாப்பா.
வா மணி.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தன்னை கையின தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாற்றின் ஒரு வேலை முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தக்கமானவன் செல்வோம். இரண்டாவது தர்மராயர்கள் டி கரிசல் குளம் ஓட்டி வருகின்ற சாரதி கரிசல் குளம் சூரப்பன். மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி மறுகால் குறிச்சி ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் குறிச்சி கந்தையா. நான்காவதாக செல்வ பாத்திரம் தேவனுக்கு கச்சேரி தலைவாபுரம் வெள்ளாரம் மங்கையரசி வெள்ளாரம் நான்காவதாக நான்காவதாக ஓட்டி வருகிற சாரதி செல்லச்சாமி.
மனோஜ் இதை விட்டுறீங்களா? ஆமாம், வலது பக்கம் வலது பக்கம் ஏறு.
நான்காவது தற்செயல நான்காவதாக எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மாரி ராஜா ஓ கலைச்செல்வி அரசரடி ஓட்டி வருகின்ற சாரி மாரி ராஜா.
இடது பக்கம் வேண்டாம், வலது பக்கம். சரி ஏற்றி இருங்க இருங்க, விடுங்க விடுங்க. மாடு. ம் ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, தள்ளி ஓடிங்க. போட்டு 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 தள்ளி போடு. போதும்.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு எடுத்துக் கொண்டிருக்கும் மாட்டினை வண்டிக்கார அடிச்சிருவான். சும்மா இருக்கும். முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலை முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி தங்கமாளர் செல்வம். இரண்டாவதாக
போட்டு தள்ளி போட்டு.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் முருகன் கோனார் பேரணி முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக முதலில் கொடி
மெதுவா மெதுவா மனம்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகன் கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி, இரண்டாவதாக வானமலை பெருமாள் மறுகால் குறிப்பு பக்கவாடி
மாட்டை பிடிச்சிட்டா முன்னாடி போயிரு.
நான்கு ரெண்டுக்கு கடுமையான போராட்டம், மூணு நாலுக்கு ரெண்டுக்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி பெரும் சொல்லி அரசரடி அரசடி.
அது கிடையாதுப்பா, வெள்ளாரம்ப்பா.
முதலில் கொடி எடுத்த முதல் தக்க வைத்துக் கொண்டிருந்த மாட்டி ஒரு வேளை முருகன் கோனார் போர்வருடைய முருகன் தூத்துக்குடி தூத்துக்குடி முதலாவதாக முதலில் கொடி இரண்டாவதாக வானாமலை பெருமாள் வானாமலை பெருமாள் மறுகால் குறிப்பு மூன்றாவதாக தேவனுக்கே மிகமை செல்ல பாசியா கச்சேரி தலைவர் மங்களக்கரசு வெள்ளார வெள்ளார மூன்றாவதாக.
மாறி ஆ முன்னாடி மாறி மணி போயிரு போயிரு போயிரு
நான்காவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மகாராஜா கன்னிமார் கூட்டம் நான்காவதாக.
மெதுவா மெதுவா மனோ மனோ மெதுவா.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக வீடியோ வண்டி வந்திருப்பான். முதலில் கொடியெடுத்த முதலாவதாக முருக கோனார் பேரோணி முருக கோனார் பேரோணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக வாதாமலை பெருமாள் மறுநாள் குறிப்பு மூன்றாவதாக தேவனுக்கே நம்மை செல்லப்பாட்டை கச்சேரி தலைவாகிறார் மங்கையர்கரசி வெள்ளரம் நான்காவதாக மகாராஜா கன்னிமார்புரம் கன்னிமார்புரம் ஐந்தாவதாக
போட்டு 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 நீங்கள் ஓடி.
பாப்பா இந்திரா நகர், பாப்பா இந்திரா நகர் சுதர்சன் ஏஎம்பட்டி ஏஎம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி உலக முத்து ஏஎம்பட்டி உலக முத்தா கன்னிமார் கோட்டா மாமியார முத்து ராஜா மலர் குறிச்சி கண்டையாவா கடுமையான போராட்டம்.
வந்துட்டாப்ல. போட்டு மனம் போட்டு மனம்.
ஐநூறு செல்வமா சக்கமார செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது கடுமையான போராட்டம்.
கடைசியில் போய் ரெண்டாவது வந்துச்சு பாரு.
ஏஎம்பட்டி உலக முத்தா
கடைசியில் போய் ரெண்டாவது வந்துச்சு பாரு.
மாமனியாரா முத்து ராஜா கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவது மீண்டும் முதலில் கோடி எடுத்த முதலாவதாக முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கனிமார் கூட்டமா வானமலை பெருமாள் மறுகால் குறிச்சியா தேவனுக்கே மிகவே செல்லபாக்கியம் கச்சேரி தலைவாகிறான்.
அதான் வெளியே அடிச்சது.
மங்கையர்கரசி வெள்ளாரமா எம் எம் ராஜா பிற சங்கர பேரியா பேச்செல்வி அரசர் அடியா சகமான செல்லசாமியா சங்கர பேரி மாரி ராஜாவா மறுகால் குறிச்சி கண்டையாவா மாமனியாரா முத்து ராஜா சக்கமாளர் செல்வமா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகக்கோனார் பேரூரணி முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா. ரெண்டு ஜோடி காலைகள் முதல் பரிசு பிறகு மாமியார முத்துராஜா சக்கமாளர் செல்வமா மாமியார முத்துராஜா சக்கமாளர் செல்வமா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கேளின தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலை முருகக்கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா மானாமலை பெருமாள் மறுநாள் குறிச்சியா எம் எம் ராஜா சங்கரப்பேரி திருச்செல்வி அரசர் அடியா மாரி ராஜாவா சங்கரப்பேரி மாரி ராஜாவா மறுநாள் குறிச்சி கண்டையாவா சக்கமார் செல்ல சாமியா ஏம்பட்டி உலகம் முத்தா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலில் கோடி எடுத்த முதலாவது ஆறுப்பா நம்மால் தப்பா மாட்டுக்கு நல்லவன்னு தெரியாது. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் போனார் முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வானமலை பெருமாள் மறுகால் குறிச்சி, நான்காவதாக நான்காம் எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி மாரி ராஜா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் ஒரு வேலை போட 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 முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக, இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுநாள் குறிச்சி, நான்காவதாக எம் எம் ராஜா பெருமாள் சங்கரப்பேரி மாய திருச்செல்வி அரசரடி, ஐந்தாவதாக வெள்ளாரா மங்கையர்கரசி வெள்ளாரா தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம் ஐந்தாவதாக.
முதலில் கொடி என்றாரு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருக கோனார் பேரூரணி, முருக கோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடி. இரண்டாவதாக மகாராஜா கண்டிப்பார் கூட்டம், மகாராஜா கண்டிப்பார் கூட்டம். மூன்றாவதாக வானாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி. நான்காவதாக என் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி திருச்செல்வி அரசரடி. ஐந்தாவதாக மங்கையர்கரசி வெள்ளாராம் தேவனுக்கே தகமை செல்வ பாக்கியம் கச்சேரி தளவாகிறார். முதலில் கொடி எடுத்து முதலாவது வீடியோ கிட்ட அட்வான்ஸ் வந்துருக்க.
ஓடிக்கம்மா ஓடிக்கம்மா ஓடி.
உங்களுக்கு சொல்லித் தர வேண்டியதில்லை, நீங்களே காலேஜ் படிச்சது. ஆமா, முதலில் கொடி எடுத்து முதலாவதாக
ஏதோ
பேரூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக. இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம், மகாராஜா கன்னிமார் கூட்டம். யாரா இருந்தாலும் அடைச்சா ஓட்டுங்க, மாட்டை கடத்தி ஓட்டு, மாட்டை கடத்தி ஓட்டுங்க. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக முருகன் தூத்துக்குடி முருகக்கோனார் பேரூரணி. இரண்டாவதாக மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாவதாக வண்ணாமலை பெருமாள் மறுகால் குறிச்சி. நான்காவதாக இன்னும் ராஜாபுரம் சங்கர பேரு திருச்செல்வி அரசரடி. ஐந்தாவதாக தேவனுக்கே மகனை செல்லபாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் மங்கையர்கரசு வெள்ளாராம். ஆறாவதாக பாப்பா இந்திராநகர் சுதர்சன் ஏழுபட்டி. செல்வமா மாவடியாரம் முத்துராஜா ரெண்டு கோடி காலைகள் பிரிச்சு போட்டோம் போட்டோம்.
போட்டு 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 தள்ளி போ போட்டு போட்டு.
எல்லையை தாண்டி நூறு மீட்டர் தாண்டி தள்ளி போய் நிப்பாட்டு. ஏன்னா எங்கிட்ட இருக்காங்க, நூறு மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முருகோ யார் இப்பதான் கிளம்பணுமா? முருகோனார் பூரணி முருகன் தூத்துக்குடி முதலாவதாக போட்டோம். எல்லையை தாண்டி நூறு மீட்டர் தாண்டி போய் நிப்பாட்டு, தொல்லை இல்லாம பாத்துக்கோ. முருகோனார் பேரூரணி முருகன் தூத்துக்குடியா மகாராஜா கன்னிமார் கூட்டமா?
பல்ல வந்துச்சுன்னா லைட்டாக ஸ்லோ பண்ணிட்டு அப்படியே போயிடுறேன்.
போட்டு போட்டு வேணு. எல்லையை தாண்டி நூறு மீட்டர் தாண்டி போயிட்டு போட்டு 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 போட்டு.
போயிரு.
முருகன் தூத்துக்குடி முருகன் பேரூரணி முதல் பரிசை தட்டு சென்ற காளைகள். இரண்டாம் பரிசை தட்டு சென்ற காளைகள் மகாராஜா கன்னிமார் கூட்டம். மூன்றாம் பரிசை தட்டு சென்ற பெருமாள்
அண்ணே தள்ளி போட்டோம், அண்ணே தள்ளி போட்டோம், அண்ணே தள்ளி போட்டோம்.
மறுகால் குறிச்சி. நான்காவதாக எம் எம் ராஜாபுரம் சங்கர பேரி மகாராஜா திருச்செல்வி அரசரடி.
ஏ பாத்து. ஆமாம்.